Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா தில்லை நகரில் நிற்கிறோம். தில்லை நகருங்கிறது திருச்சியில் வந்து ஹார்ட் ஆஃப் சிட்டின்னு சொல்லலாம். திருச்சியில் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் பிளேஸ் தான் வந்து தில்லை நகர். தில்லை நகரில் நமக்கு இடம் வாடகைக்கு கூட கிடைக்காது, குட்டில் கேட்பாங்க. அந்த மாதிரி இடத்துல நமக்கு ரெண்டு இடம் வருது. 9th கிராஸில் ஒன்று, 4th கிராஸில் ஒன்று விலைக்கு வருது. 9th கிராஸில் இருக்குது 4700 சதுரடி கொண்ட இடம். 4th கிராஸில் இருக்குது 2000 சதுரடி கொண்ட இடம். ஸோ இந்த ரெண்டு இடத்துலையுமே என்ன பண்ணலாம்னாக்கா ஏதாவது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி அமைக்கலாம், அல்லது ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப அருமையான இடம். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் அமைக்கலாம். இந்த மாதிரி இது மூணும் செய்ய ஏற்ற இடம் இப்போ இந்த ரெண்டு இடமும். இதோட விலை பார்த்தீங்கன்னா 23,500 சொல்கிறாங்க ஒரு சதுரடி. விலையை பொறுத்தவரையும் பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்ட். ஸோ கம்மியான பட்ஜெட். இந்த பட்ஜெட்டில் தில்லை நகரில் இடம் இல்லை. தில்லை நகரில் நமக்கு இடமே கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா பிஸ்னஸ் கான்செப்டில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தில்லை நகரில் சூஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணையில் இந்த தில்லை நகரில் இடம் அமையிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக இப்போ வந்திருக்கு. விருப்பம் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்த காமிக்கல. ஸோ அதனால் இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ரொம்ப அருமையான ஒரு ஏரியா தில்லை நகர். தில்லை நகர் எல்லா ஷோரூம்ஸுமே தில்லை நகரில் தான் இருக்கும். கம்ப்யூட்டர் ஷோரூம்ஸாக இருக்கணும், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே தில்லை நகரில் தான் இருக்கும். தில்லை நகரை பொறுத்தவரை சென்னையில் வந்து மவுண்ட் ரோடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பாரிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு முக்கியமான இடம் தில்லை நகர். அந்த இடத்துல தான் இது விலைக்கு வந்திருக்கு. ஸோ விருப்பம் நான் கான்டாக்ட் பண்ணுங்க, கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.